அரசிடமிருந்து இதுவரை பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு எதுவும் வரவில்லை.
முகத்தை மறைக்கிறீங்க.
முகத்தை மறைச்சு என்ன பண்றது?
முகத்தை மறைச்சு என்ன பிரயோஜனம்?
கீழே பிடிங்க, கீழே பிடிங்க மைக்க.
தம்பி கீழே பிடிங்க தம்பி, மூஞ்சியை மறைக்கிறீங்க எங்களை தான்.
அவரு டவுனா பிடிங்க சார், கொஞ்சம் உட்கார்ந்து
அங்க இருந்தா கேட்டுங்க, வாயிலே கொண்டாந்து வைக்கணும்னா.
கீழே பிடிங்க சார்.
கீழே பிடிங்க.
நீங்க இன்னொருத்தர் கொடுங்க, ஊடகம் நிற்கிது பாருங்க.
அரசிடமிருந்து
கிங் வேர்ட்ஸ் மறைங்க கொஞ்சம் கீழே.
பேச்சுவார்த்தைக்கான எந்த அழைப்பும் எங்களுடைய கூட்டமைப்புக்கு வரவில்லை. ஊடகங்கள் மூலமாக பேச தயார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது அரசிடமிருந்து இதுவரை பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு எதுவும் வரவில்லை.
முகத்தை மறைக்கிறீங்க.
முகத்தை மறைச்சு என்ன பண்றது?
முகத்தை மறைச்சு என்ன பிரயோஜனம்?
கீழே பிடிங்க, கீழே பிடிங்க மைக்க.
தம்பி கீழே பிடிங்க தம்பி, மூஞ்சியை மறைக்கிறீங்க எங்களை தான்.
அவரு டவுனா பிடிங்க சார், கொஞ்சம் உட்கார்ந்து
அங்க இருந்தா கேட்டுங்க, வாயிலே கொண்டாந்து வைக்கணும்னா.
கீழே பிடிங்க சார்.
கீழே பிடிங்க.
நீங்க இன்னொருத்தர் கொடுங்க, ஊடகம் நிற்கிது பாருங்க.
அரசிடமிருந்து
கிங் வேர்ட்ஸ் மறைங்க கொஞ்சம் கீழே.
பேச்சுவார்த்தைக்கான எந்த அழைப்பும் எங்களுடைய கூட்டமைப்புக்கு வரவில்லை. ஊடகங்கள் மூலமாக பேச தயார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது ஏதோ அவர் தயாராக இருப்பதைப் போலவும் நாங்கள் தான் பேச வராமல் இருப்பதை போன்றவும் ஒரு பொய்த் தோற்றத்தை கொடுப்பதற்கு அவர் மக்களிடம் முயற்சிக்கிறார். நான் மக்களுக்கு சொல்லிக் கொள்வேன், நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிறோம், எங்களை பேச்சுவார்த்தைக்கு முறைப்படி அழைத்தால் கட்டாயமாக நாங்கள் வர தயார், இரவோ பகலோ எங்கோ வர தயார் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். ஆனால் இதுவரை எந்த அழைப்பும் அவர்கள் தரப்பிலிருந்து கிடையாது. ஒன்று. இரண்டு, இன்றைக்கு மாநிலம் முழுவதும் பஸ் நிலையங்களிலே மறியல் போராட்டம், இங்கேயும் முற்றுகை மறியல் போராட்டம் என்று சொல்லி இருப்பதற்கு காரணம் எங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துவதுதான். அதற்கு காரணம் இந்த போராட்டத்தை உடைக்க அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா அநீதியான சட்டவிரோதமான நடவடிக்கைகள், முழுக்க முழுக்க வெளியாட்களை வைத்துக் கொண்டு, சொல்லப்போனால் சரியாக ஓட்டத் தெரியாதவர்களை கூட உபயோகப்படுத்திக் கொண்டு வண்டியை எடுத்து காட்டினால் போதும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இந்த காரியத்தை செய்கிறார்கள்.
தம்பி ஊடல் நெட்டாங்க.
ஒரே வண்டியை எடுத்து 3 ரூட்டில் மாறி மாறி ஓட்டி காட்டி வண்டி ஓடுகிறது என்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதுவெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற ஏற்பாடு. எங்களுடைய கோரிக்கைகள் அதையெல்லாம் நிறைவேற்றிவிட்டதாகவும் கூட அவர் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுபோல ஒரு பெரிய உண்மைக்கு மாறான காரியம் எதுவும் கிடையாது. வரவுக்கும் செலவுக்குமான அந்த தொகை இதுவரைக்கும் அவர்கள் கொடுக்கவில்லை. 22ஆம் ஆண்டு ஏப்ரலிலேயே கொடுத்து தொடங்கி இருக்க வேண்டிய தொகை இன்னும் கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் இன்றைய கோரிக்கையே வந்திருக்காது. எல்லோருக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கு உடனே பென்ஷனை கொடுத்திருக்கலாம். டிஏ உயர்கிற போது உடனே சர்வீஸில் இருப்பவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். 18 மாதம் எங்களுக்கு பாக்கி இருந்திருக்காது. ஓய்வூதியர்களுக்கு கொடுத்திருக்கலாம். எல்லாமே சரியாயிருக்கும், முடிந்திருக்கும். டெர்மினல் பெனிஃபிட்டும் கொடுத்திருக்க முடியும். ஆகவே இன்றைக்கு வந்து இந்த அதை கொடுக்கலங்கிறது ஒண்ணு. ரெண்டு, ஓய்வூதியர்களுடைய பஞ்சப்படி என்பதை அவர்கள் 8 ஆண்டுகளாக நிறுத்தியிருக்கிறார்கள் என்கிற உண்மையை ஏதோ இந்த முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி சொல்லாமல் இருந்தால் அது மக்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறார்கள். எதையோ பேசுகிறார். ஆனால் இந்த 8 ஆண்டுகளாக கொடுக்காததுக்கான நியாயம் என்ன என்று நீங்கள் சொல்லுங்கள். நிதிச்சுமை என்பது காரணமாக இருக்கவே முடியாது. காரணம், இது எங்கள் பாக்கி, நீங்கள் தர வேண்டியது. ஆகவே இதை சொல்லக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சர்வீஸில் இருக்கக்கூடியவர்கள் 2003க்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவர்கள், அவருடைய பழைய ஓய்வூதிய திட்டம் அமலாக்காமல் இருக்கிறது. காலி பணியிடம் பூர்த்தி பண்ணவில்லை. அதுக்கான நடவடிக்கை என்பது நடவடிக்கை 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 என்று மாதக்கணக்காக காலம் கடத்திக் கொண்டே இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.